Hello guys, day with Aravindh. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே. இன்றைக்கி வந்து துபாயில் லீவு, எல்லாத்துக்கும் தெரியும். வந்து பார்த்தா அண்ணனுடைய பிரியாணி. என்ன பிரியாணின்னு கேட்குறீங்களா? வேறு என்ன பிரியாணிங்க, நாட்டுக்கோழி பிரியாணி. பிரியாணினாலே யாருக்கு தான் பிடிக்காது, எல்லாத்துக்கும் பிடிக்கும். அண்ணனுடைய சமையலுக்கு நான் அடிமைங்கிற மாரி சாதிக் அண்ணன் பிரியாணிக்கு நான் அடிமை. சண்டேனாலே அண்ணன் பிரியாணி தான் ஸ்பெஷலு. அந்த வாசனையும் அந்த அதோடைய பாருங்களேன், பார்க்கும்போதே எச்செல்லாம் ஊறிச்சு எனக்கு. அப்போவே சாப்பிட்லான்னு பார்த்தேன். சரி நம்ம எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுட்டு பொறுமையாக சாப்பிட்லாம் அப்படின்னு. குவாலிட்டி செக்கிங் நான் தான் இங்கே. ஸோ வெந்திருக்கா உப்பு இருக்கான்லாம் நான் தான் பார்ப்பேன். ஆனால் கிரெடிட்ஸ் எல்லாம் சாதிக்கணுன்னு தான். பார்க்கவே எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது தாங்க பிரியாணி, நாட்டுக்கோழி பிரியாணி. இன்றைக்கி ஒரு புடி அப்படி இருக்கும் இன்றைக்கி பிரியாணி. சும்மா சொல்லக்கூடாதுங்க, செம்ம டேஸ்ட்டு. நல்லா சாப்பிட்டோம், ஃபுல்லாக இருந்துச்சு. வேறு மாரி பிரியாணி இது. எல்லோரும் வாங்க, சண்டேவை என்ஜாய் பண்ணுறோம். அப்படியே மறக்காமல் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.